N sixty news பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நகராட்சி பகு நகர பகுதிகளில் உள்ள உதவி பெறும் பள்ளிகளில் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை துவக்கி வைக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய வட கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் இந்த பள்ளியில் நூற்றி பதினாறு மாணவர்கள் மாணவிகள் ஆரம்ப பள்ளியில் படிக்கின்ற ஆர்சி ஸ்கூலில் இந்த திட்டத்தை துவக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் இந்த நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் இது வந்து கிராமப்புற பகுதிகளில் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தைந்து பள்ளிகளில் இந்த மாணவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தைந்து மாணவர்கள் காலை உணவு திட்டத்தில் பயன்பெறுகின்றார்கள். இப்போ இந்த இந்த புதிய திட்டத்தின் மூலமாக அறுபத்தாறு நகரப்புறங்களில் உள்ள அறுபத்தி நாலு மையங்களில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினோரு மாணவர் மாணவிகள் பயன்பெறுகின்ற இந்த திட்டத்தை துவக்கி வைக்கப்பட்டு நம்ம ஆக மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது பள்ளி நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் இந்த மாவட்டத்தினுடைய மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்றார்கள். காலை உணவு திட்டத்தின் மூலமாக க பயன்பெறுகின்றார்கள். இது வந்து தேர்தல் அறிக்கையில் கூறப்படாத ஒரு திட்டமாகும். இதுபோல் பல திட்டங்களை த துவக்கி நம்முடைய மாவட்டத்தில் கிராமப்புற மாணவர்கள், நகர்ப்புற மாணவர்கள், அதே போல் பொதுமக்களும் பயன்பெறுகின்ற கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அஞ்சு லட்சத்தி தொள்ளா தொண்ணூறாயிரம் பெண்களுக்கு ப மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த மாவட்டத்தில் வருகின்றது. கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் காடுகள் மொத்தம் இருக்கிறது நம்முடைய மாவட்டத்தில். ஏழு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் காடுகள் இருக்கின்ற இந்த மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு குடும்பங்கள் பெண்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்றார்கள். இது மாணவ அவர்கள் பெற்ற குழந்தை குழந்தைகள் இப்போது குழந்தைகள் இப்போது நகர்ப்புற கிராமப்புற குழந்தைகள் இந்த அளவுக்கு பயன்பெறுகிற திட்டம். ஒரு ஆரோக்கியமாக கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சத்து வாரத்தை வாரத்துக்கு ஐந்து முட்டைகள் சத்துணவு கூடிய முட்டைகள் விரிவாக்கம், சத்து மதியம் உணவு விரிவாக்கம், முட்டைகள் வழங்கி ஆக ஆரோக்கியமான நல்ல இளைஞர் சமுதாயம், மாணவ சமுதாயம் உருவாவதற்கு வைத்தவுடைய பலன் இப்போதான் வந்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் அதிகமாக அதிகமான ரிசல்ட், அதிகமான பயிற்சி, அதிகமான படிக்கிறார்கள். இது காலை உணவு திட்டத்தின் மூலமாக இன்னும் அவர்கள் இன்னும் அதிகமாக மாணவர்கள் படிக்கின்ற ஒரு வாய்ப்பும் ஆரோக்கியமாக வளரக்கூடிய வாய்ப்பும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை கிராம நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி அடிப்படையிலிருந்து இது வளர்க்கின்ற ஒரு திட்டமாகும். இப்போ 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 சொன்னது இப்போ நீங்களே மனசாட்சி உள்ளவங்க, அவங்க அரசியல் பண்ணுவாங்க, அரசியலுக்காக பேச எதிர்கட்சி வந்து எதுவும் பாராட்டி பேச மாட்டாங்கல்ல. என்ன குற்றம் குறையன்னு சொல்ல தவறாக சொல்லி தவறான கருத்துக்களை இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி பொய் புழுக மூட்டை பழனிசாமி என்று மக்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் இது போல் அடிப்படை அடிப்படை ப சிந்தித்து சிந்தித்து ஒன்று ஒன்று செய்யக்கூடிய முதல ஆற்றல்மிகு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள் இப்போ பின்பற்றுகின்றன. இந்த காலை உணவு திட்டத்தையும் பயன்படுத்துகிறார். மகளிர் உரிமை திட்டத்தை முதன் முதலாக தமிழகத்தில் கொடுக்கப்பட்டு இப்போ மற்ற மாநிலங்கள் இப்போ தேர்தல் வாக்குறுதியாக அளித்து வரக்கூடிய அளவுக்கு திட்டத்தை தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக இன்றைய வருகின்றார். இது போன்ற புதிய புதிய திட்டங்களை அடிப்படையில் மக்களுடைய மனதை மக்களுடைய கஷ்டத்தை உணர்ந்த முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் பத்தாண்டு காலமாக தொடர்ச்சியாக எதிர்கட்சியாக இருக்கும்போதும் மக்களுடன் சந்தித்து மக்களுடைய ப பயணம் சென்றவர். நான் மக்களுடன் பயணம் சென்று இப்போ தான் புதுசு புதுசாக பயணம் செய்கிறாங்க. கொரோனா காலத்திலும் பயணம் செய் கொரோனா காலத்திலே பயணம் பயணம் செய்யாத முதலமைச்சர் இருந்தவர்கள் இப்போது குறை கூறுகின்ற தகுதி இல்லை. கொரோனா காலத்தை மக்களை சந்திக்கவில்லை. தமிழகத்தில் உள்ள எந்த கட்சி தலைவரும் மக்களை சந்திக்காமல் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தான் மக்களை சந்தித்தார்கள். ஏன்னா கொரோனா காலத்தில் எல்லோரும் அவர்கள் மூட்டை கொண்டு மூட்டை மூட்டை வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. ரெண்டு ஆண்டு காலம் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவரும் அங்கே ஊர் ஊராக மக்களை சந்தித்து பல உயிர்கள் இழந்திருக்கின்றது. இப்போனா புதுசு புதுசாக நாங்கள் வந்து தான் நம்ம எங்களை குற்றம் சொல்லி குற்றம் சொல்லி வரலாம். ஆனால் க குற்றம் சொல்லுகின்றவர் எனக்கு அளவுகோல் குற்றம் சொன்னவர்கள் அவர்கள் வெளியே அரசு இந்த ரெண்டு கால ரெண்டு ஆண்டு காலம் கொரோனா காலத்தில் வெளியே வந்தார்களா? இப்போ குரல் எழுப்ப தேர்தல் நெருங்க நெருங்க குரல் கொடுக்கின்றவர்கள்லாம் புதிய கட்சி பழைய கட்சி எல்லா கட்சியும் குரல் கொடுக்கின்றவர்கள்லாம் மீட்பு பயணம் அந்த பயணம் இந்த பயணம்னு புதுசாக மக்களை ஏமாற்றுவதற்காக செல்கிறார்கள். இது அடிப்படை. இப்போ இங்கே இருக்கின்ற ஃபாதர் இங்கே வந்து கலந்து கொள்கிறார் என்றால் மாணவ சமுதாயத்தை அவர்கள் ஊக்குவிக்கின்றவர்கள், நல்ல மாணவர்கள், தரமான மாணவர்களை உருவாக்குகின்றவர்கள்லாம் அவர்களெல்லாம் இந்த திட்டத்தை ஆதரிக்கின்றார்கள். அது போதும்.
மக்கள் இந்த டிரைவர் தாக்கப்படுறாங்க.
இப்போ அந்த ஒன் not நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து அது கலைஞர் அவர்கள் இருக்கும்போது நான் அந்த துறையின் அமைச்சராக இருந்து அது துவக்கி வைக்கப்பட்ட திட்டம். அப்போது அதுக்கு பதினைந்து நிமிடத்திற்குள் அந்த ஆம்புலன்ஸ் வர வேண்டும். ஏன்னா அவர்கள் தடையற்ற எங்கேயும் தடையில்லாமல் இப்போ ஆம்புலன்ஸ் என்று வர பொது விதி என்றால் ஆம் மனிதாபிமானம் உள்ளவர்கள் ஆம்புலன்ஸ் வந்தாவே சத்தம் கட்டாவே வண்டி தானாக ஒதுங்குவாக மனப்பான்மை மக்களுக்கு உண்டு.
இப்போது இப்போ அரசாங்கம் சட்டம் அதுக்கு மருத்துவம் சொல்லாமல் மருத்துவர்கள் மருத்துவர்கள் மருத்துவ சே மருத்துவமனை ஊழியர்கள், மருத்துவமனை சார்ந்தவர்களை தடுத்தால் அவர்கள் சிறை தண்டனை. இந்த சட்டத்தை இயற்றியது நான் அப்போது அமைச்சராக கலைஞர் அவர்கள் ஆட்சியில் நாங்கள் இயற்றோம். இயற்றப்பட்ட சட்டம் மக்களை காப்பாற்ற மருத்துவ மக்களை உயிரை காப்பாற்றுகின்றவர்கள் மருத்துவ ஊழியர்கள். அவர்கள் செல்லுகின்ற வாகனத்துக்கு வழிவிட வேண்டும் என்ற ஒரு ஜனநாயக ம மரி உண்டு பண்பு உண்டு. அதையும் மீறி தடுக்கின்றார்கள் என்றால் அது வந்து இப்போ இப்போ எங்களுடைய முதலமைச்சர் கூடுகின்ற போது நிற்கிற போது ஆம்புலன்ஸ் வந்தாவே வழி விட்டு விலக வேண்டும் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் உண்டு. தானாக வழி விடுவார்கள். அது தடுக்கின்ற சக்தியை போது அப்போல்லாம் மக்களோட அவர்களுடைய அதிகாரம், இப்போ அதிகாரம் இல்லாத போது இப்போ வ அதிகாரம் செய்கின்றார்கள் அந்த ஆட்சி, அந்த அதிமுகவினர்கள். இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு ஒரு சோறு பதம்.
N sixty News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.